வணக்கம் தேச நேயர்களே, மீண்டும் ஒருமுறை உங்களோடு இணைந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கும் இலங்கையில் தாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக கலந்துரையாடுகிறோம். பெரும் சர்ச்சைக்கு உரியதாக அண்மையில் திறக்கப்பட்ட ஆனையிறவு உப்பளம், அது ராஜலுணு என்ற பெயரிலிருந்து ஆனையிறவு உப்பாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் அங்குள்ள தொழிலாளர்கள் இன்னும் பல்வேறு நெருக்கடிகளை எதிர்கொள்வதாக இன்றைக்கு சில தினங்களாக போராட்டத்தில் குதித்துள்ளனர். இந்த போராட்டம் தொடர்பாக அங்கு என்னதான் நடக்கிறது என்பது தொடர்பாக இந்த போராட்டத்தை ஒழுங்கமைக்கக்கூடியவர்களில் ஒருவருமா ஒருவரான பேரின்பராசா திவாகர விவாகரனோடு நாங்கள் இணைந்து கொள்கிறோம். வணக்கம் பேரின்பராசா விவாகரன்.
வணக்கம் ஐயா.
என்னென்னால் இந்த போராட்டம் ஏன் ஆரம்பிக்கப்பட்டது, என்ன என்ன பிரச்சனைகள் ஆனையிறவு உப்பளத்தில் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது?
ஐயா, முகமைத்துவம் சரியில்லை ஐயா. மேனேஜர் மேனேஜர் வந்து எங்க மேனேஜர் வந்து இப்போ உள்ள மேனேஜர் இப்போ உள்ள மேனேஜர் வந்து ஜிஎம்முக்கு வேலை செய்யற ஆள் ஒரு ஆள். அவர் வந்து ஜிஎம்மோட பேச்சை கேட்டு மனித எங்களோட ஊழியர்களோட ஒரு ரத்தத்தை உறிஞ்சி அதிகபட்சமாக அவங்க வேலையில வாங்குறது, தரக்குறைவா பேசுறது ஐயா, அப்புறம் அடிமைத்தனமா வச்சுக்கிறது, அந்த அது பெரிய ஒரு தவறான ஒரு செயல் ஐயா.
யார் இந்த யார் இந்த ஜிஎம் ஆர் ஜெனரல் மேனேஜர் ஆக யார் இருக்கிறது இருக்கின்றார்? ஆர் உங்களுடைய மேனேஜராக இருக்கின்றார்?
ஜெனரல்
தமிழர்களா அல்லது வேறு சமூகத்தை சேர்ந்தவர்?
தமிழ் தமிழர் யாழ்ப்பாணத்துல இருக்கிறாரு.
அவருடைய பேர் என்ன? முகாமையாளர் உங்களுடைய மேனேஜரோட சுயந்தன்.
என்னோட மேனேஜர் சுயந்தன்.
சரி, இப்ப இந்த இந்த நிறுவனத்தினுடைய நிறுவனர்கள் எங்கே இருக்கிறார்கள்?
கொழும்புல தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்க கொழும்புல இருக்கா. அப்ப நீங்க அவர்களோட ஒரு நாளும் சந்திச்சதில்லை, இந்த முகாமையாளரோட தான் உங்களுக்கு
வருடத்தில் வருஷத்துல வந்து ஐயா எப்படி ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவை அப்படி சந்திப்பாங்க. இல்லைன்னா ஒரு இப்ப புதுசா வந்த சேர்மனை வந்து நாங்க சந்திச்சதுன்னா ஐயா அந்த ஃபேக்டரி ஓப்பன் டைம்ல தான் சந்திச்சோம். அதுக்கு சந்திச்சது இல்லை. அந்த ஆட்சிக்கு வந்ததுல இருந்து நாங்க இதுவரையும் சந்திக்கல. ஃபேக்டரி ஓப்பன் டைம்ல சந்திச்சோம். எங்களோட கதைச்சாரு, சிங்களத்துல கதைச்சாரு, எங்களுக்கு சுயந்திரனோட மொழி மாற்றம் பண்ணாரு. அவ்வளவுதான் சந்திப்புன்றது. அவ்வளவு.
இப்ப இப்ப எவ்வளவு காலமாக இந்த நிர்வாகத்துக்கு கீழே, இந்த சுயந்தனுக்கு கீழே நீங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள்?
ஒரு ஐந்து மாத மாத காலம் ஐயா, ஐந்து ஒரு ஐந்து மாத காலம்.
ஐந்து மாத காலம். அது
அதுக்கு முன்னுக்கு அசிஸ்டன்ட் ஐயா மன்னிக்கணும், அதுக்கு முன்னுக்கு அசிஸ்டன்ட் மேனேஜரா இருந்தார், ஏபிஎம் இருந்தாரு. அது ஒரு ஒன்றரை வருட காலமா எங்களோட ஏபிஎம் இருந்தார், அசிஸ்டன்ட் மேனேஜர்
அது அதுவும் அதிலும் அதுவும் ஒரு தமிழராகத்தான் இருந்தாரா?
தமிழர் சுய சுயந்தன். அவர் வந்து அசிஸ்டன்ட் சுயந்தன் தான் அசிஸ்டன்ட் மேனேஜரா இருந்தாரு. அசிஸ்டன்ட் மேனேஜரா இருக்கும்போது கூட அவரோட அராஜகம் ஆஹ் ஒன்றரை வருஷமாவும் பயங்கரமா தான் இருந்துச்சு.
ஆ சுயந்தன் துணை முகாமையாளராக இருந்து இப்பொழுது முகாமையாளராக வந்திருக்கிறார். அப்ப இந்த முகாமையாளருக்கு என்ன நடந்தது?
துணை அது
முதல் அந்த ஒன்றரை வருடங்களாக முகாமையாளராக இருந்தவருக்கு என்ன நடந்தது?
அவரை வந்து மன்னாருக்கு அனுப்பிட்டாங்க.
அது எதற்காக அனுப்பப்பட்டதுன்னு தெரியுமா?
லொரி ஏத்துவோம் நாங்க வந்து லொரி ஏத்தி வெளியே அனுப்புவோம். லொரி ஏத்தினா உப்பு லொரி, லொரியில உப்பு ஏத்தி முப்பதாயிரம் கிலோ, ஒன்பது பேர் சேர்ந்து முப்பதாயிரம் கிலோ ஏத்துவோம் ஐயா.
ம்
ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா சம்பளம். ஆஹ் பிரைவேட் லொரியா இருந்தா, பிரைவேட் லொரினா தனியார், தனியாரோட லொரியா இருந்தா ஐயா எங்களுக்கு பதிமூவாயிரம் ரூபா தருவாங்க. சம்பளத்தை விட பதிமூவாயிரம் ரூபாய் எங்களுக்கு பதிமூவாயிரம் ரூபாய் தருவாங்க. அதை நாங்க பிரிச்சு எடுப்போம்.
ம்
ஏன்னா வந்து உப்பு போட்டுட்டு பேக்கு கட்டுறதுக்கு மட்டும்தான் எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா சம்பளம். அப்ப தூக்கி அதை லொரிக்கில ஏத்தினா உங்களுக்கு பதிமூவாயிரம் ரூபாய் தாரம். அதுவும் கூட தான். வெளியிடங்கள்ல வந்து ஐம்பது கிலோ மூடைக்கு ஒரு மூடைக்கு ஐம்பது கிலோ ஒரு மூடைக்கு வந்து ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. ஆனா எங்களுக்கு ஒரு மூடைக்கு இருபது ரூபா தான் தருவாங்க. இங்க உப்பளத்துக்குள்ள இருபது ரூபா.
ஆஹா
வெளியே வெளியே வந்து மூடை தூக்குறவங்களுக்கு வந்து ஒரு மூடைக்கு ஐம்பது ரூபா, உப்பளத்துக்குள்ள வந்து இருபது ரூபா. அப்ப அந்த இருபது ரூபா தரும்போது பதிமூவாயிரம் தரும்போது கொஞ்சம் எங்களுக்கு இந்த ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா காசு கிடைக்கும் ஒரு ஆளுக்கு. அப்ப சம்பளம் மாதம் மாதம் வரும்.
ம்
அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வீட்டுல கொண்டு கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு சந்தோஷமா வேலை செஞ்சோம். திடீர்னு மன்னாருன்னு சொல்லி மன்னாருக்கு ஒரு அரைக்கிற தொழிற்சாலை, உப்பு அரைக்கிற தொழிற்சாலை, அந்த தொழிற்சாலைக்கு வந்து மன்னார்ல உள்ள உப்பளத்துக்கு எங்க இடத்த உப்பை வந்து அங்க கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப அதுக்கு வந்து ஒன்பது பேர் போட்டு ஏத்துங்கன்னு சொன்னாங்க. அந்த பதிமூவாயிரம் ரூபாயை கட் பண்ணிட்டாங்க. இப்ப நான்
அதாவது நீங்கள் அந்த உப்பை உப்பை வந்து லொரியில ஏத்துறதுக்கான அந்த பதிமூவாயிரம் ரூபாய இப்ப உங்களுக்கு தாரே இல்லை.
ஆஹ் தரல, கொம்பேனி லொரிக்கு, பிரைவேட் லொரிக்கு தர்றது கொம்பேனி லொரி. அதாவது கொம்பேனி லொரினா நம்மளோட மன்னாருக்கு மன்னாருக்கு மன்னார் இந்த அரைக்கும் சாலை அரைக்கிற இடம் இருக்கு, அதுக்கு அனுப்புறதுக்கு அது தாரதில்லை.
ஆஹா
அதை நான் கேள்வி கேட்க போனா ஏன் தரதில்லைன்னு, ஏன் எங்களுக்கு அந்த பதிமூவாயிரம் தர மாட்டேன்னு சொல்லும்போது அப்படி இல்லாம இதுதான் வெறும் ஏத்தி தான் ஆகணும்னு சொல்லி யாரு அசிஸ்டன்ட் மேனேஜர் சொன்னாரு. யாரு அந்த அந்த டைம் ஸ்ரீந்தன்.
சுயந்திரன் சுயந்திரன்
அப்ப அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் மேனேஜரா இருந்தார். அப்ப அவர் சொன்னாரு, ஆஹ் அதெல்லாம் தர முடியாது, நீங்க வந்து சொல்ற இடத்துல சொல்லிக்கங்க. அப்ப நான் மேனேஜர்கிட்ட போனேன்.
ம்
அப்ப மேனேஜர், அப்ப நான் அது வரைக்கும் பத்து லொரி மட்டும் ஏத்திட்டேன். ஏத்தி எனக்கு வேதனை தாங்க முடியாதான் மேனேஜர்கிட்ட போனேன். சிங்கள மேனேஜர். அவர் சிங்கள சிங்கள சிங்களம் நல்ல நல்ல ஒரு நல்ல ஒரு மனித மனம் பிடிச்ச மனித மனித உள்ளம் பிடித்த ஒரு மனிதன்.
ஆ
அப்ப அவர் சொன்னாரு, எனக்கு இது தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொன்னாரு, ஸ்டாப். அவர் அந்த அப்படிதான் கதைப்பாரு, லொரியை ஸ்டாப் பண்ணுங்க, மன்னார் லொரியை ஸ்டாப் பண்ணுங்க, மத்த லொரியில ஏத்துங்க அப்படின்னு சொன்னோம்னா ஜிஎம்முக்கு கோவம் வந்துருச்சு. ஜிஎம்முக்கு நான் அதுக்கு அந்த அன்னைக்கு நான் ஸ்ட்ரைக் பண்ணேன் ஸ்ட்ரைக் பண்ணேன் நான் வந்து ஸ்ட்ரைக் பண்ணேன், யாரும் வேலை செய்யக்கூடாதுன்னு.
ஆஹா
உண்மை நான் தான் ஸ்ட்ரைக் பண்ண, அது எல்லாட்டையும் கேட்டா தெரியும். நான் சொன்னேன் யாரும் வேலை செய்ய பதிமூவாயிரம் ரூபாய் கொடுத்தா நம்ம வேலை செய்யும், இல்லைன்னா எனக்கு வேலை செய்ய வேணாம்னு சொல்ல ஸ்ட்ரைக் பண்ணதோட அடுத்த நாள் வந்து மன்னார் லொரி இல்லை, ஸ்டாப் பண்ணி இருந்துச்சு.
ம்.
அதுக்கு அடுத்த நாள் பார்த்தா மேனேஜரை மாத்திட்டாங்க. அந்த மேனேஜர் மன்னாருக்கு
ஆஹா, அந்த சிங்கள மேனேஜர் ஜெயந்தன் என்ற நீங்க சொல்ற அந்த நல்ல மேனேஜரை இடம் மாத்திட்டாங்க.
கயந்த
கயந்த கயந்த
அவரை வந்து இடமாற்றம் பண்ணிட்டாங்க மன்னாருக்கு. அடுத்த ஒரு ரெண்டு நாள்லயே மேனேஜர் போஸ்டிங் இவருக்கு கொடுத்தாங்க.
ஆஹ் இந்த ஆஹ் உங்கள்கிட்ட இருந்து சம்பளத்தை பறித்தபடியால் அவரை மேனேஜர் ஆக்கியாச்சு.
ஓ ஓ எங்களோட சம்பளம்
இங்க இருந்த மேனேஜரை அங்கே அனுப்பியாச்சு. இதுதான் அந்த இந்த ஆனையிறவு உப்பளத்துல தற்போது நடக்கிறது நடக்கிற இந்த போராட்டத்தின் புள்ளி அதுதானா?
புள்ளி அதான். அதுக்கு முதல் வந்து தகாத வார்த்தைகளும் இருந்திருக்கு.
ம்.
பெண்களை வந்து தரக்குறைவா பேசுறது நீங்க பார்த்திருப்பீங்க ஐயா, யூடியூபர்கள் நீங்க பார்த்திருப்பீங்க. தகாத வார்த்தை பெண்கள் வந்து யூடியூப்ல லைவ் வீடியோ கொடுத்துருக்காங்க, அதை நீங்க பார்த்திருப்பீங்க, பார்க்காம நீங்க எடுத்துக்க மாட்டீங்க, எங்களுக்கு பார்த்திருப்பீங்க ஐயா. தரக்குறைவா பேசுறது, இஷ்டமா இருந்தா வேலை செய்ய, கஷ்டமா இருந்தா போய் தலை சுத்தி கீழே விழுந்த தலை சுத்தி கீழே விழுந்த பொம்பளையில ஆஹ் உனக்கு சோ முடியலைன்னா வந்து வராம இருக்க வராம இருக்கலாம் தானே, ஏன் வந்து இங்க எங்க தொழில் எடுக்கிறீங்க அப்படின்னு.
ஆஹ்
இதெல்லாம் என் காதால கண்கூடாக, காதால நான் கேட்டவை, கண்கூடாக நான் பார்த்தவை. நான் அதற்கும் எதிர்த்திருக்கேன்.
இப்ப விவாகரன், விவாகரனுடைய பெரும்பாலும் அறியப்பட்ட பேர் கஜன்.
கஜன்
விவாகரன், நீங்கள் ஒரு மூன்று தலைமுறையாக நீங்கள் இந்த உப்பளத்தில் வேலை செய்கிறீர்கள். உங்களுடைய தாய், தாயுடைய தாயார் வேலை செய்தார், தாயார் வேலை செய்தார், ஆஹ் இப்பொழுது நீங்களும்
தகப்பன் தகப்பனா எங்க அப்பா வேலை செஞ்சிருக்காரு, எங்களோட அம்மாவோட அப்பாவும் வேலை செஞ்சிருக்காங்க, சகோதரன் வேலை செஞ்சிருக்காங்க, எல்லாரும்
பரம்பரை பரம்பரையாக நீங்க இந்த ஆஹ் உப்பிட்ட வரை உள்ளளவு நினைண்டு சொல்லுவார்கள். ஆனால் நீங்கள் இந்த இலங்கை மக்களுக்கே உப்பு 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 போடுறீங்கள்.
மூன்று தலைமுறையா நினைச்சிருக்கோம்.
ஆனால் உங்கள் உங்களுக்குரிய அந்த மதிப்பு கிடைக்கல.
இல்லையா, எங்களுக்கு கிடைக்கல.
ஒரு ஒரு தொழிலாளராக நடத்துற என்றதிலும் பார்க்க உங்களை ஒரு அடிமைகளாகவும் வேலைக்காரராகவும் தான் இந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்த சுயந்தன் என்பவர் நடத்துகின்றார். அப்படியா?
உண்மை ஐயா, உண்மை.
இப்ப இந்த போராட்டம் இப்ப எத்தனை நாளாக நடக்கின்றது? இப்ப இப்ப நீங்கள் ஆரம்பித்திருக்கிற இந்த போராட்டம் இப்ப எத்தனை நாள்?
நான் நான்காவது நாள், இன்றைய ஒரு நான்காவது நாள்.
நான்காவது நாளாக நடக்குது. இது சம்பந்தமாக யாராவது வந்து உங்களோடு உரையாடி இருக்கிறார்களா?
அர அரசியல் ரீதியாக வந்த ஐயா யாருங்க வரல. நாங்க முத வந்து வெளியே வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வழியாக போன வந்து சந்திரகுமார், பாராளுமன்ற பழைய உறுப்பினர் சந்திரகுமார் ஐயா வந்து வந்து பார்த்துட்டு, சந்திரகுமார் ஐயாவுக்கு வந்து முக பரிச்சயமான முகம்.
ம் ம்
ஏன்னா வந்து இந்த பனைமரம் ரோட்டு ஓரம்லாம் பனைமரம்லாம் நடும்போதெல்லாம் ஆஹ் சந்திரகுமார் ஐயா வந்து இந்த ஆனையிறவை சுத்தி மேல ரோட்டெல்லாம் பனைமரம் நடுறது, மரங்கள் நடுறது, அந்த விஷயத்தெல்லாம் ஐயா வந்து பார்த்துருக்காரு. எங்க வீட்டுக்கு முன்னுக்கெல்லாம் நட்டிருக்காங்க. அப்ப அப்பாவோட வந்து நெருங்கிய ஒரு எப்படி நண்பன்றதை விட ஒரு நல்ல ஒரு வெல்விசர் மாதிரி பழகிக்குவாங்க. ரெண்டு பேரும் பார்த்த இடத்துல கதைப்பாங்க, கொள்வாங்க. ஆஹ் ஒரு நல்ல ஒரு மனிதன். இப்ப என்னத்துக்கு இந்த பையன் நிக்கிறேன், என்ன பிரச்சனைன்னு வந்து கேட்ட இடத்துலதான் ஐயா இப்படி இப்படிதான் முதல் முதல் அவர் தான் வந்தாரு. ஐயா இப்படிதான் பிரச்சனை எங்களுக்கு, இப்படி ஒண்ணு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னுக்கும் நான் தான் வந்திருந்தேன் இப்போ ஒரு விஷயமா. என்னன்னா வந்து அரசாங்க இந்த உப்பளத்தை வந்து தனியாருக்கு கொடுக்கறதுக்கு இருந்தது. அப்பயும் போராடினேன். அது பிரச்சனை இல்லை, அதெல்லாம் முன்னும் இல்லை, அதெல்லாம் சரியா வந்துடும் சொல்லிட்டு முதல்ல எங்கள்கிட்ட கோரிக்கை கேட்டாரு. என்ன பிரச்சனைன்னா அங்க உங்கள்கிட்ட சொல்ற மாதிரி எல்லாரையும் விழாவரியா சொன்னோம் நாங்க ஐயா.
ம்.
இன்று வரை ஐயா துணை நிற்கிறார். அதுக்கப்புறம் போல இளங்குமரன்
பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவும் வந்திருந்தார்.
ஆஹ் இளங்குமரன் இளங்கு இளங்குமரன் அர்ஜுனா அர்ஜுனாவும் எங்களுக்கு ஒரு சார்பா நேத்து வந்திருந்தார். நேத்து மூன்றாவது நாள் பின்னேரம் வந்திருந்தார். பின்னேரம் ஒரு ஒரு மூன்று மூன்று மணி போல மூணு மணி போல வந்திருந்தாரு.
ஆஹா.
ஆஹ் அப்புறம் இளங்குமரன் அவரும் வந்திருந்தார். இளங்குமரன் வந்திருந்தார். அவர் வந்து
அப்ப இளங் இளங்குமரன் வந்து இப்ப உள்ள அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், அவர் உங்களுக்கு என்ன சொல்லி இருக்கிறார்?
எங்களுக்காண்டி வரல, அவங்களுக்காண்டி வந்தாங்க. கவர்மெண்ட்டுக்காக வந்தாங்க, மக்களுக்காண்டி வரல.
அவர் அவர் வந்து அவர் உங்களுக்கு என்ன சொல்லி என்ன சொல்லி இருந்தார்? என்ன உங்களோட போராட்டத்துக்கு என்ன போராட்டத்தை பற்றி என்ன சொல்லி இருந்தார்?
உங்களோட கோரிக்கையில உங்களோட கோரிக்கையெல்லாம் எங்களால் நிறைவேற்ற முடியும், உடனடியாக நிறைவேற்ற முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேற்ற முடியும். நாங்களும் உழைக்கும் வர்க்கத்துல உள்ள அரசு இதுதான், நாங்க அமைப்பு தான். உழைக்கும் மக்களுக்கு நாங்க ஒரு மரியாதையை கொடுப்போம், நீங்க அதெல்லாம் ஒண்ணும் யோசிக்காதீங்க. உம் அடுத்தபடியாக லொரியை வந்து வெளியே விடுங்க. நாங்க லொரியை வந்து நாங்க வந்து நிறுத்தி வச்சிருந்தோம். எந்த லொரியும் எங்கட உப்பளத்துல அந்த அரைக்கிற ஃபேக்டரி சரியானதுக்கு அப்புறம் போல நீங்க போட்டு அரைங்க, அதுக்கப்புறம் போல நீங்க வெளி மாவட்டத்துக்கு தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி மறைச்சு வச்சிருந்தோம். அவரு வெளியே விட சொல்லி
அதாவது இங்க இருக்கிற அந்த உப்பை நீங்கள் மன்னாருக்கு கொண்டு போய் அயடின் கலக்காமல் ஆனையிறவில வச்சு அயடினை கலந்து முடிவு பொருளாக அனுப்ப சொல்லி கேட்கிறீங்க.
ஓ கேட்டிருந்தோம், நாங்க சொல்லியிருந்தோம், ஏன் வெளியே நீங்க வந்து அரைப்பீங்க?
ஏன்னா அப்படி அப்படி செய்கின்ற பொழுது அந்த உப்பை ஏத்த வாரவர்கள் உங்களுக்கான அந்த ஏத்துற கூலியை கூலியையும் தருவார்கள், அப்படித்தானே?
ஆ ஓ தருவாங்க,
ஆனால் இப்ப இவர்கள் மன்னாருக்கு ஏத்துகின்ற பொழுது உங்களுக்கு அந்த கூலியை தர மறுக்கிறார்கள்.
தரம் இருப்பாங்க. அந்த பதிமூவாயிரம் ரூபாய்.
இப்ப இந்த இந்த விஷயத்துக்கு இந்த இந்த கூலி மறுக்கிறது தொடர்பில் இளங்குமரன் என்ன சொல்லி இருக்கிறார் உங்களுக்கு?
இளங்குமரன் வந்து கூலியை மறுக்கிற விஷயத்துல வந்து நான் அது வந்து இப்ப உள்ள பிரச்சனை டைம்ல வந்து அந்த கூலி மறுப்பை பத்தி நாங்க அவர்கிட்ட கதைக்கல. நாங்க நீங்க அந்த அதை வந்து அதை பத்தி நாங்க அவருக்கு முன்னெடுத்தல.
ஆஹ்
நாங்க ஒரு கொஞ்சம் கோரிக்கைகள் வச்சிருந்தோம். அது வந்து கச்சேரி கூட அனுப்பியிருந்தோம். அப்புறம் போல வேற அடுத்தது போர்டுக்கு அனுப்பியிருந்தோம். உம் மேனேஜருக்கு ஒண்ணு கொடுத்திருந்தோம். இப்ப மேனேஜர் அவருக்கு ஒண்ணு கொடுத்திருந்தோம். அப்படி நிறைய கொடுத்தோமே. அதுல வந்து கொஞ்சம் கோரிக்கைகள் இருந்துச்சு.
அந்த கோரிக்கை என்ன உங்களோட?
எங்கட கோரிக்கை முதன்மை முகமைத்துவம், அதாவது மேனேஜர் மேனேஜர் வந்து எங்களுக்கு சரியில்லை, மேனேஜரை வந்து மாத்துங்க, பழைய மேனேஜர் சிங்கள மேனேஜரை போடலன்னா போடலாம், அப்படி இல்லைன்னா ஆஹ் அறுநூத்தி எண்பது ஏக்கரையும் வழிநடத்தக்கூடிய ஒரு அனுபவம் மிக்க எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு அனுபவம் அனுபவம் மிக்க உள்ள ஒரு நபரை வந்து போடலாம். இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் தேவையில்லை, இது உப்பளம், இதுக்கு வந்து ஒரு அனுபவம் உள்ள மனிதன் தேவைன்னு சொல்லி நாங்க
அதாவது உள்ள தொழிலாளர்களை கையாளக்கூடிய அனுபவம் உள்ள ஒரு ஆள் தேவை.
தொழிலாளரையும் கையாளணும். அதை விட ஆஹ் எங்கெங்க அறுநூத்தி எண்பது ஏக்கர்ல என்ன எங்கெங்க வேலைகள் இருக்கு, மக்களுக்கு எப்படி வேலைகள் கொடுக்கணும், மக்களை வந்து வேலை இல்லாம துன்புற எங்களெல்லாம் வேலை இல்லாம போக சொல்லிடுவாங்க. மாசத்துல வந்து அஞ்சு நாள் வேலை செஞ்சிருவோம், ஆறு நாள், அது மத்த நாளா வேலை இல்லை போங்கன்றுவாங்க. வேலை இல்லை. எங்களுக்கு மாசம் பத்தாயிரம் ரூபாய் பதினாயிரம் ரூபாய் தான் சம்பளம் எடுக்கும். ஒரு மனிதன் சராசரி சம்பளமே ஐயா முப்பத்தாயிரம் நாற்பதாயிரம் ஒரு மாசத்துக்கு கவர்மெண்டோட ஓடரே அது. ஆனா எங்களுக்கு கிடைக்கிறது மாசம் பதினாயிரம்.
ம் ம்
இந்த மாசம் நான் எடுத்திருக்கேன் ஐயா பத்தொன்பதாயிரம் ரூபாய், இரு இருபத்தி ஓராயிரம் ரூபாய், சாரி இருபத்தி ஓராயிரம் ரூபாய் எடுத்திருந்தேன் ஐயா. நாலாம் மாச சம்பளம் இந்த இந்த மாசம் பத்தாம் தேதி எடுத்தேன், இருபத்தி ஓராயிரம் ரூபாய் ஒரு மாதத்துக்கு. இப்போ ஸ்ரீலங்கா இலங்கையுடைய பொருளாதார பொருள் பொருளாதாரத்துக்கு ஒரு மாதம் இருபத்தி ஓராயிரம் என் குடும்பத்தை நிர்வாகத்தை நான் நடத்த முடியுமா ஐயா? நீங்களே சொல்லுங்க, நடத்த முடியாது ஐயா.
உங்களுக்கு ஒரு உங்களுக்கு மனைவி இருக்கின்றார், உங்களுக்கு உங்களுக்கு ஒரு பிள்ளை இருக்கின்றார், இன்னொரு பிள்ளை மனைவி கர்ப்பமுற்று இருக்கின்றார்.
தாய் தாய்
சோ நால்வருக்கு இருபத்தி ஓராயிரம் தான் வருமானம்.
இருபத்தி ஓராயிரம் தான் வருமானம். இந்த நாலாம் மாதம் உழைத்த உழைப்புக்கு அஞ்சா ஐந்தாம் மாதம் கிடைத்த பணம்.
அந்த மாதத்துல நீங்கள் எத்தனை நாள் பணி பணியாற்றி இருந்தீங்க?
எங்களுக்கு டேன் போட்டிருந்தாங்க. ஆஹ் சுழல் சுற்றாக எப்படின்னா வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்து பேரு இருபது பேர், அடுத்த நாளைக்கு அடுத்த இருபது பேரு அப்படின்னு சுழல் சுற்றா போகும்போது ஞாயிற்றுக்கிழமை லீவ் வந்துடும். அடுத்தது சில போயான்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஃபுல் மூன் பௌர்ணமி பௌர்ணமி வந்துடும்.
ஓ ஓ ம்
பௌர்ணமிக்கு கண்டிப்பா விடுமுறை, அப்படி விடுமுறை. அப்புறம் போல திருவிழாக்கள், விசேஷ நாள், இந்த கவர்மெண்ட் விசேஷ நாட்கள் வந்துடும். அதுல அப்படி இப்படின்னு போய் அஞ்சு நாள் ஆறு நாள் தான். நானாவது பரவாயில்ல இருபத்தி ஓராயிரம் ரூபாய் எடுத்தேன். ஐயாயிரம் ரூபாய் எடுத்தவங்களா இருக்காங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் மட்டும்.
அப்ப நீங்கள் அங்க இப்ப நீங்கள் ஒரு மூன்று தலைமுறையாக இந்த உப்பளத்துல பணியாற்றுவீங்கள், ஆனால் உங்களுக்கு நிரந்தர வேலை இல்லை, அப்படியா?
ஆஹ் நிரந்தர நிரந்தர வேலை எனக்கு மட்டும் இல்லையா ஆஹ் ஐயா மன்னிக்கணும். ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஐயா, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு பத்து பேருக்கு மட்டும் ஒரு நிரந்தர ரெண்டாயிரத்தி பதினாலு பத்து பேருக்கு மட்டும் ஒரு இது ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. அப்ப ஒரு பழைய பாரா பார்லிமெண்ட், அந்த டைம்ல பார்லிமெண்ட் உறுப்பினர் பேர் தேவையில்லை, அவர் ஒரு பத்து பேருக்கு, அதுக்கும் வந்து ஜிஎம்மோட ஆக்கள் இந்த அந்த பத்து பேர்ல ஒரு நாலு பேர் மட்டும் இப்ப இங்க வேலை செய்யறாங்க, அவங்க தான் உள்ள வேலை செஞ்சுட்டு ஆக்கள். அதுக்கப்புறம் போலயா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு குவாலிபிகேஷனே இல்லாத ஒரு எட்டு பேருக்கு, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டையா ஒரு குவாலிபிகேஷனை ஒரு எப்படி சொல்றது ஐயா, ஐயாட்ட ஒரு தகுதியே இல்லாத ஒரு எட்டு பேருக்கு சூப்பர்வைசர் பதவி, கண்காணின்னு சொல்லுவாங்க, கண்காணிப்பவர்கள் அவங்க ஒரு அட்மின் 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 ரேஞ்சில் ஒரு சூப்பர்வைசர் ரேஞ்சில், அப்புறம் போல உப்பை வந்து தண்ணி டின்சிட்டி தண்ணி செக் பண்றது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு குவாலிபிகேஷனே இல்லாத ஆட்களுக்கு எட்டு பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க.
இல்ல. ஆஹா.
அந்த எட்டும் பத்து பதினெட்டு பேர் தான் ஐயா இந்த பதினாறு வருஷத்துக்குள்ள அந்த பதினெட்டுக்கு பேருக்கு மட்டும்தான் இந்த அறுநூத்தி எண்பது ஏக்கருக்கும் அந்த பதினெட்டு பேருக்கு மட்டுமே தான் பர்மனன்ட், அதாவது வந்து நிரந்தர வேலைன்னு இந்த பதினெட்டு பேருக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க.
இந்த பதினெட்டு பேரும் நிரந்தர வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்ட பதினெட்டு பேரும் எந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள்? அவர்களுக்கு மலையக பின்னணி இருக்கா?
ஆஹ் அப்படி எல்லாம் எனக்கு தெரியல. அவங்க இந்த இங்க உள்ளவங்க தான். இங்க உள்ளவங்கன்னா ஒரு பையன் யாழ்ப்பாணம் இந்த சைடு, அப்புறம் போல ஒரு அக்கா சாவகச்சேரி, பத்மான்ற ஒரு அக்கா சாவகச்சேரி, அப்புறம் போல சில பேர்கள் பேர் தெரியல எனக்கு, மாசார்ல.
உங்களை உங்களுடைய நண்பர்கள் வட்டத்திலேயோ அல்லது உங்கள் நீங்கள் வாழ்ற பிரதேசத்திலேயோ அவர்கள் இல்லை. அந்த பதினெட்டு பேரும்
ஆஹ் பதினெட்டு பேரும் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் மட்டும் தான் எங்களுக்கு பக்கத்துல இருக்காங்க. மத்தவங்க எல்லாம் கொஞ்சம் வெளி வெளி இடத்துல இருக்கு.
அவர்கள் எந்த அவர்கள் எங்க எந்த பகுதியை சார்ந்தவர்கள்?
இந்த பக்கத்துல ரொம்ப தூரம் இல்லாம இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டருக்குள்ளதான்.
இது கொஞ்சம் கஷ்டமான கேள்வியும் தான் விவாகரன். நான் என்னன்னா ஒரு தெளிவுக்காக கேட்கிறேன்.
ஆஹ் சார் ஐயா நான் அத சொல்லுங்க
உங்களுடைய அடையாளத்தை நீங்க என்னென்று வரையறுக்கிறீங்க? நீங்கள் ஒரு இலங்கை தமிழர். நான் ஏன் இந்த கேள்வியை கேட்கிறேன்னா, இங்க ஒரு பாரபட்சம் காட்டப்படுகுதா? சமூகம் மீது ஒரு பாரபட்சம் காட்டப்படுதா? அப்படி ஒரு வித்தியாசம் இருக்கா? ஏன்னா உங்களை வேலைக்காரர் மாதிரி நடத்துறேன்னு சொல்றீங்க.
ஐயா இருக்கு ஐயா,
ஆஹ் உங்களுக்கு உங்களை உங்களுக்கு மதிப்பளிக்கிறீல, உங்களோட வயதானவர்களுக்கோ பெற்றோர்களுக்கு கூட மதிப்பளிக்கிறீல. இதுல ஒரு பாரபட்சம் நடக்குதா அங்க?
நடக்குது.
என்ன நீங்கள் இப்ப நீங்கள் பரம்பரை பரம்பரையாக வேலை செய்திருந்தால், மூன்று பரம்பரை வேலை செய்திருந்தால் அந்த உப்பளத்துடைய அந்த தொழில் அனுபவம் வந்து உங்களுக்கு தான் நிறைய இருக்கும். அப்ப நிரந்தர வேலை வாய்ப்புகள் தரைக்குள்ள உங்களுக்கு தானே தந்திருக்கணும்.
ஆஹ் அனுபவம்
இந்த மற்ற இந்த வேலை அந்த நிரந்தர உத்தியோகம் கொடுக்கப்பட்ட இந்த பதினெட்டு பேரும் பரம்பரை பரம்பரையாக அங்க வேலை செய்தவர்களா?
இல்ல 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 ஐயா இல்ல.
யாரும் அப்படி பரம்பரையாக வேலை செய்யல.
யார் யார் யாருமே ஒரு ஆள் கூட இல்லையா. அவங்க வந்து ஐயா எப்படி சொல்றது, வந்த உடனேயே வந்து அவங்களுக்கு வேலை கிடையாது. இவங்க வந்து உம் எப்படி சொல்றது ஐயா, ஆஹ்
இந்த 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 வேலை வாய்ப்பெல்லாம் இப்ப கடந்த ஒரு ஏழு மாசத்துக்குள்ள வழங்கப்பட்டதா அல்லது அதற்கு முன்னரே வழங்கப்பட்டதா? அதாவது இந்த புதிய அரசாங்கம் வந்த பிறகு வழங்கப்பட்ட வேலை வாய்ப்பா அல்லது அதற்கு முதலே வழங்கப்பட்டதா?
ஆஹ் இதெல்லாம் வந்து அதற்கு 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 முந்தைய, அதாவது இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டும் இரண்டாயிரத்தி பதினெட்டும் பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு நாலு வருஷம் வருடம் கழித்து எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல பத்து பேருக்கு, அதுக்கப்புறம் நாலு வருஷம் கழிச்சு எட்டு பேருக்கு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பத்தொன்பது இருபது இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஏழு வருஷமா இன்னைக்கு ஒரு ஆளுக்கு கூட கொடுக்கல. ஏழு வருஷமா என்ன ஒரு ஆளுக்கு கூட கொடுக்கல. இது வந்து ஐயா என்னன்னு சொல்றது உங்கள்ட்ட நல்லா புரிஞ்சுக்கணும் ஐயா நீங்க. இது வந்து அரசாங்க ரீதியா இருக்குதா இல்லையான்னு தெரியல. இந்த ஜிஎம் இருக்காரு தானே ஐயா, ஒவ்வொரு ஒவ்வொரு ஐயா உண்மையை சொல்லாம எனக்கு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல ஐயா, உண்மையை சொல்லிட்டு என்ன பிரச்சனையும் முகம் கொடுக்கறதுல தப்பு கிடையாது ஐயா.
சொல்லுங்க.
இந்த ஜிஎம் ஒரு ஒரு அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல பதினாலாம் ஆண்டுல இருந்து இந்த ஜிஎம் இருக்காரு. இங்க வாரா ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ஜிஎம் வாராரு.
அவருடைய பெயர் தெரியுமா உங்களுக்கு?
இவர் வந்து ஐயா ஐயா
அவருடைய ஜிஎம் உடைய பெயர் தெரியுமா?
ஐயா போன் பண்ணி கேட்க ஐயா லைன்ல இருக்கீங்களா? ஃபோன் பண்ணி எனக்கு பேர் தெரியாது. அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்கறேன்னா என்னோட சின்ன ஃபோன் இருக்கு நான் கேட்கறேன்.
ஐயா அஞ்சு எப்படி சொல்றது ஜனாதிபதி இருந்தா மாறிட்டாங்க. இப்போ பேரு சொல்லலாம் தானே
ஆ சொல்லலாம் சொல்லலாம்.
ஐயா? ராஜபக்சே, அப்புறம் போல வேற மைத்ரிபால சிறிசேனா, ரணில், ஆஹ் மைத்ரிபால சிறிசேனா இதுலதான் ரணிலும் இருந்தாரு. அதுக்கப்புறம் ரணில், அதுக்கப்புறம் போல கோத்தபா, அப்புறம் போல இப்ப வந்து அனுர திசாநாயக்க.
இருக்க.
இந்த அஞ்சு இதுலயுமே வந்து இவர் தான் ஜிஎம் இருந்தாரு.
ஆஹா ஆஹா.
உப்பளத்துக்கு மன்னாருக்கும் இது உப்பளத்துக்கு வந்து இவர் மட்டுமே ஜிஎம் இருந்திருக்காரு. ஆனா அஞ்சு அந்த இது எப்பவுமே ஒரு நாலு ஒரு அந்த நாலு அரசாங்கத்திலயுமே இவர் வந்து ஜிஎம் பதவியில இருந்து யாருமே தூக்க முடியாம இருக்கு, ஒண்ணுமே செய்ய முடியாம இருக்கு, அவரை தொடவே முடியாம இருக்குன்னா இவர் எவ்வளவு பெரிய நெட்வொர்க்ன்றதை வந்து எங்களால வந்து புரிஞ்சுக்க முடியாம இருக்கு.
ம்
அடுத்தது வந்து இப்ப நானா அதெல்லாம் அரசியல் பேசுறேன், எனக்கு அரசியல் தெரியாதையா, ஆனா உண்மையை பேசுறேன்.
ம் ம் ம்.
நான் உண்மை அரசியல் பேசுறேன், உண்மையை பேசுறேன். இதுக்கு வந்து என்னன்னு தெரிய மாட்டேங்குது எனக்கு. ஏன் அது அவ்வளவு பெரிய நெட்வொர்க்கா, அவ்வளவு பெரிய அவருக்கு அவ்வளவு பெரிய பலம் இருக்கா, இல்ல அவர் நல்லது செய்யறாரா மக்களுக்கு, ஆஹ் இல்லைன்னா வந்து அவர் ஒரு குண்டரா, எதுவுமே தெரியாம
என்ன இப்ப நாங்கள் நாங்கள் இலங்கையில பார்த்திருக்கிறோம், மருத்துவ மாஃபியா, கல்வி மாஃபியா, ஆன்மீக மாஃபியா, இது இப்ப ஆனையிறவுல உப்பு மாஃபியாவும் இருக்கு.
ஐயா எனக்கு தெரியல ஐயா, ஆனா இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்.
ம், ம்.
எனக்கு வந்து எனக்கு அதை ஆனா வந்து லொரிகள் மட்டும் வெளியே உப்போட போகுதுயா, ஆனா கணக்கு வழக்கு தெரியல, பில் கேட்டாலும் காட்ட மாட்டேங்கிறாங்க ஐயா. எங்க போகுது எங்க வருதுன்னு தெரிய மாட்டேங்குது
இது இந்த இந்த உப்பளம் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுல இருக்கா, தனியார் கட்டுப்பாட்டுல இருக்கா இப்ப?
ஐயா. அதை வந்து ஐயா அரசாங்கத்திட்ட கட்டுப்பாட்டுல இருந்தா மக்களோட கோரிக்கையை வந்து உடனேயே வந்து நிறைவேற்றலாம் தானே. இப்ப அரசாங்கத்திட இப்ப ஒரு பேச்சுக்கு ஒருத்தன் தவறு செய்யறான்னா வந்து உடனே கோர்ட் வந்து அவனை உடனே தண்டிக்குது. ஒரு சின்ன ஒரு தவறு, ஒரு கள்ள வேலை செஞ்சா கூட பதினஞ்சு நாள் ரிமாண்ட், உடனே வந்து தீர்ப்பு சொல்லுது. அது அரசாங்கம், அரசாங்கத்தோட ஒட்டியது, அரசாங்கத்தோட ஒரு கோர்ட்டு கோர்ட்டு கோர்ட்டுன்னு.
ம் ம்
அரசாங்கம் இருந்தா உடனே தீர்வு சொல்லணும் தானே. இப்ப தனியாரா இருந்தா தானே தீர்வு சொல்றதுக்கு நிறைய யோசிக்கணும்.
ம் ம்.
அப்ப என்னைய பொறுத்தளவு இது தனியாரா அரசாங்கமானு யோசிக்க வேண்டியதா இருக்கு.
அதுலயும் இன்னும் தெளிவில்லை இப்ப இந்த உப்பளம் எப்படி.
தெளிவு இல்லை. அரசாங்கத்தோட தான் இதான பேர்கள் வந்து அப்படித்தான் இருக்குது. இப்ப ரஜ அரச உப்புன்னு தான் பேக்கிங் வந்துச்சு, இப்ப ஆணையர் உப்புன்னு மாத்திட்டாங்க.
ம்.
என்னோட காமிச்சாங்க மீட்டிங்ல வந்து என்னோட காமிச்சாங்க, ஆணையர உப்புன்னு சொல்லி மாத்திட்டாங்க. எலிபென்ட் சால்ட் ஆணையர உப்புன்னு சொல்லி மாத்தியாச்சு. அதான் எனக்கு விலங்குல இது அரச கவர்மெண்ட்டுக்கு கீழே இருக்கா தனியாருக்கு கீழே இருக்கான்றதை வந்து எனக்கு கண்டுபிடிக்க முடியாம இருக்கு.
இப்ப என்னன்னா இப்ப இலங்கையுடைய தொழிலாளர் சட்டம் என்றது இலங்கையில உள்ள எல்லா இடமும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்க வேண்டும்.
ஆனா கண்டுபிடிச்சிடலாம். உண்மை
துரதிருஷ்டவசமாக மலையகத்துல தோட்ட தொழிலாளர்களுக்கான அந்த அடிப்படை உரிமைகள் சற்று வித்தியாசமாகத்தான் இருக்கு. அவர்கள் இன்னும் குறைந்த கூலியைத்தான் பெறுகின்றார்கள், குறைந்த உரிமைகளைத்தான் அவர்கள் வச்சிருக்கின்றார்கள். இப்ப நீங்கள் சொல்ற விஷயங்களை பார்க்கல, இந்த ஆனையிறவு உப்பளம் வந்து கிட்டத்தட்ட ஒரு தேயிலை தோட்டம் மாதிரி நடத்தப்படுகிறது போலத்தான் எனக்கு படுகுது.
உண்மை
அப்படி
உண்மையாலுமே அதுதான் உண்மை ஐயா. இப்ப மலையகத்துல எப்படி ஒரு முதுகெலும்பு தேயிலை எஸ்டேட்டோ அதே மாதிரி தமிழ் மக்களுக்கு, அதாவது வந்து வட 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 வடமான மக்கள், எங்களை எங்க யாழ்ப்பாணத்து மக்களுக்கு, வன்னி மாவட்ட மக்களுக்கு முதுகெலும்புன்னா இந்த ஆனையிறவு உப்பளம் தான். வேற எதுவுமே ஆனையிறவு உப்பளம் மாதிரி ஒண்ணு. ஆனையிறவு உப்பளத்துல குறைஞ்சது நாலாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கலாம் ஐயா. நாலாயிரம் பேருக்கு. இது நான் சொல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு மூவாயிரம் பேரை வச்சு வேலை செஞ்சிருக்காங்க.
ம்.
மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் இங்க வேலை செஞ்சிருக்காங்க. குடும்பம் குடும்பமா குவார்டர்ஸ் கட்டி கொடுத்து, நல்ல தண்ணி கொடுத்து, அந்த இயந்திரமே இல்லாத காலம், விஞ்ஞானமே இல்லாத காலத்திலேயே கரண்ட் கொடுத்து எல்லாம் செஞ்சு நாலாயிரம் பேருக்கு மேல வேலை செஞ்சிருக்காங்க. அறிக்கையும் சொல்லுது, சட்டமும் சொல்லுது, நீங்க எடுத்து பாருங்க ஐயா. ஆனா இப்ப ஒரு நூறு பேருக்கு எழுநூத்தி ஐம்பது பேர் இபிஎஃப் நம்பர் வந்துருச்சு.
ஆனா இப்ப எத்தனை பேர் வேலை செய்யணும்?
இபிஎஃப் நம்பர் ஐயாக்கு தெரியும். ஆனா இப்ப வேலை செய்யறது அழுத்தம் காரணமாக எல்லாருமே வேலையை விட்டு வேலையை விட்டு நின்று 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 இப்ப ஒரு இருநூறு பேர் தான் அறுநூத்தி ஐம்பது ஏக்கருக்குள்ள வேலை செய்யணும். அதுக்கும் ஆஹ் ஒரு நாளைக்கு நூறு பேர் வருவாங்க, ஒரு நாளைக்கு அறுபது பேர் வருவாங்க, ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் வருவாங்க, அப்படின்ற மாதிரிதான் கடை போயிட்டு இருக்கு.
இப்ப அங்க வேலை செய்யற இந்த இருநூறு பேருக்கு கூட நிரந்தரமான வேலை இல்லை. அவர் அவர்களுக்கு வந்து இப்ப உடல் உடல் நலம் பாதிக்கப்பட்டால் இந்த மரு லீவ் அதுகள் எடுக்கிறதுக்கான வசதி இருக்கா?
மருத்துவ மருத்துவ வசதி மருத்துவ வசதி ஒண்ணுமே இல்லையா. ஒரு முதல் உதவி முதல் உதவி பெட்டி கூட கிடையாது.
இப்ப நீங்கள் ஒரு உங்களுக்கு திடீரென்று ஒரு வருத்தமா போனா நீங்கள் வேலைக்கு போகாட்டி உங்களுக்கு சம்பளம் இல்லை,
இல்ல, எங்களுக்கு சம்பளம் இல்லை.
உங்களுக்கு விடுமுறையும் கிடையாது.
எங்களுக்கு சீசன் சீசன் சொன்னாயா எங்களுக்கு வந்து கட்டாய வேலை வந்து அந்த உப்பு கலெக்ஷன் சொல்லுவாங்க. அதை வந்து உப்பு நாங்க சேமிக்கிற நாள், அதாவது அஞ்சாம் மாசத்துல இருந்து ஒன்பதாம் மாசம் பத்தாம் மாசம் சேமிப்போம். அது வரைக்கும் எங்களோட ரத்தத்தை உரிவாங்க. டெய்லி வேலை இருக்கும். ஒரு எப்படி அஞ்சு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஒரு நாலு மாசத்துக்கு தொடர்ச்சியா வேலை இருக்கும். அந்த புல் பௌர்ணமின்னு சொன்னேன், அப்போ கூட வேலை இருக்கும். கவர்மெண்ட் லீவு நாள்ல கூட வேலை இருக்கும். அது வந்து அவங்களுக்கு
அதுக்கு அதுக்காக மேலதிக சம்பளம் தருவீனமா அல்லது ஏற்கனவே அந்த தார சம்பளத்துக்குள்ளதான் நீங்க வேலை செய்யணும்?
அந்த சம்பளத்துக்குள்ளதான் வேலை செய்யணும். அதிகமா வேலை வாங்குவாங்க, அதிகமா எல்லாம் செய்வாங்க. உப்பை நிறைய எடுக்க சொல்லுவாங்க. டிராக்டர் ஃபுல்லா உப்பை நிறைய குமிக்க சொல்லுவாங்க. குமிச்சு ஏன்னா வந்து உப்பை எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு அவங்க சேமிக்கிறாங்க கொண்டு வந்து அப்ப அவங்களால விற்க முடியும். அப்ப இந்த மூணு மாதம் எங்களுக்கு லீவை கொடுத்துட்டு அவங்க விற்க பார்த்துட்டே இருப்பாங்க. கொஞ்சம் குறைய ஆக்களை போட்டு இந்த இப்ப லொரி ஏற்றி அனுப்பிட்டு இருக்காங்க ஒரு ஏழு பேரை போட்டு ஜேசிபி இயந்திரத்தோட இப்ப ஏழு பேர் போட்டு அனுப்பிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதே மாதிரி வந்து அங்க அனுப்பிட்டு இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு லாபம் தானே. இப்ப தொழிலாளர்களோட ஊதியத்தை குறைச்சா வந்து அவங்களுக்கு லாபம் இருந்தானே.
ம் ம். அப்ப உங்களுக்கு அந்த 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 நாலு மாசம் அந்த கட்டாய வேலை காலத்திலேயும் நீங்கள் வருத்தமா போய் வேலைக்கு போகலைன்னா உங்களுக்கு சம்பளம் வராது
வராது வராது. இப்ப எனக்கு வருத்தம், இன்னைக்கு பூரா நான் கடுமையான வேலை செஞ்சுட்டேன், நாளைக்கு எனக்கு உடம்பு வருத்தத்தினால படுத்தாலும் எனக்கு அன்னைக்கு சம்பளம் இல்லை.
வராது.
சம்பளம் இல்லைன்னா வேலைக்கு போனால் மட்டும்தான் சம்பளம்.
அப்ப உங்களுக்கு சம்பளத்தோடு சேர்ந்த விடுமுறை இல்லை.
அப்படி ஒரு ஒரு நாளும் இல்லையா, ஒரு நாளும் இருந்தது. எனக்கு மட்டும் பதின பதிமூன்று வருஷமா வேலை செய்யற யாருக்குமே இல்லை.
ஒரு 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 தினக்கூலிகளாகத்தான் கிட்டத்தட்ட மூன்று பரம்பரையாக தினக்கூலிகளாகத்தான் உங்களை வச்சிருக்கீங்க.
உண்மை உண்மை ஐயா, உண்மை.
விவகாரம் இது உண்மையிலேயே இது நான் நினைக்கிறேன் எத்தனை பேருக்கு
கஜன் சரி, மன்னிக்கணும் மன்னிக்கணும் கஜனே சொல்லுங்க ஐயா.
கஜன், உங்களோட உங்களோட அந்த கோரிக்கை படிவம் உங்கள்கிட்ட இருக்கா? நீங்க என்னென்ன கோரிக்கை வச்சுக்கிறீங்களான்னு
ஐயா இருக்கு ஐயா, ஐயா இருக்கு ஐயா.
அதுல அதுல இருக்கிற அந்த முக்கியமான நாலஞ்சு விஷயத்தை நீங்க சொல்லலாமா உங்களோட கோரிக்கைகள்?
ஐயா கண்டிப்பா சொல்லுங்க. முகைமைத்துவம், அதாவது மேனேஜ்மெண்ட் மாற்றம் கொண்டு வர வேண்டும். அதுக்கப்புறம் நம்மள புதிதாக அமைக்கப்பட்ட உப்பு அரைக்கும் ஆலை இதுவரை இயங்காத காலத்தினால் நாற்பது பேர் ஊழியருக்கு வேலை வாய்ப்பு கெடுக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசியமான பொருட்கள், அதாவது இந்த அத்தியாவசியமான பொருட்கள்னாயா இப்போ ஒரு பேச்சுக்கு டிஓன்னு சொல்லுவாங்க, எனக்கு அதுக்கு விரிவாக்கம் தெரிய மாட்டேங்குது. இந்த இந்த எப்படி சொல்றது, அந்த ஒரு எஸ்டிமேட்னு சொன்னா வந்து இது
உப்பு தயாரிக்கிறதுக்கான பொருட்களா?
ஆஹ் உப்பு தயாரிக்கான பொருட்கள் இல்லையா, அந்த ஒரு எப்படி சொல்றது, ஒரு பாத்திகள், ஓ உப்பு தயார் பண்றதுக்கு முதல் பாத்தி மாதிரி கட்டி அதுக்கு கல்லெல்லாம் அடுக்கி அந்த அப்படிலாம் செய்வாங்க.
ஆ ஓ ஓ
ஆஹ் அதுக்காக வந்து ஏன் இறக்கப்படும் அவங்களுக்கு அவங்களுக்கு விளங்கணும் தானே. அப்ப ஒரு இன்ஜினியர் படிச்சுட்டு வந்தாலும் சரி, இல்ல எதை படிச்சோம் நாங்க படிப்பே இல்லாம தான் நாங்க உப்பளத்துல வேலை செய்யறோம்.
ம் ம்
அவங்களுக்கு விளங்கணும் இந்த இடத்துக்கு எத்தனை லோடு கல்லு தேவை, எவ்வளவு தேவைன்னு. சும்மா சம்பந்தம் இல்லாம நூறு லோடு இருநூறு லோடுன்னா அவங்க லாபத்துக்கு இறக்கி போட்டுட்டு இப்ப நாக பாம்பு சாரா பாம்புன்னு சொல்லி அந்த கல்லுக்குள்ள நான் அதான் குடியிருக்குது. மத்தபடி அந்த கல்லுக்கெல்லாம் ஒரு வேலையே இல்லை. அதாவது அது அவ்வளவு சம்பளத்தை அவ்வளவு காசையும் வந்து அதுக்குள்ள வீணா செலவு பண்றாங்க அவங்க.
ம் ம்
அதான் மேனேஜ்மெண்ட் ஒரு ஆளுமை இல்லை, மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு விஷயம் தெரிய மாட்டேங்குது.
ம்
ஒரு சின்ன புள்ளத்தனமா ஒரு சி ஒரு சிறு புள்ளத்தனமா இதை வந்து என்னென்ன செய்யணும் ஏது செய்யணும்ன்றது இந்த மேனேஜருக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால வந்து ஒண்ணும் பண்ண முடியாது.
ம் ம்
அப்புறம் கூட அனுபவம் இல்லாத உத்தியோகத்தர்களை வேலைக்கு அமர்த்துவது, அனுபவமே இல்லாம குவாலிபிகேஷன் சொல்லுவாங்க ஐயா, ஒரு தகுதி தகுதியே இல்லாத ஆட்களை வந்து ஒரு சூப்பர்வைசர் பதவிக்கோ சரி, உம் இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு பதவிகளுக்குள்ள கொண்டு வந்து அவங்களோட ஆட்கள்னா அவருக்கு சப்போர்ட் பண்ற ஆட்களா இருந்தா தூக்கி போட்டுருவாரு, ஆஹ் தூக்கி போட்டுருவாரு.
ஓ ஆமாம்.
அதையும் நாங்க கோரிக்கையா வச்சிருந்தோம் ஐயா. ஊழியரில் வேலை நிறுத்துவது, ஊழியர்களோட வேலையில வந்து சுழல் முறையில் நான் சொன்னேன் ரொட்டேஷன், ஆஹ் அது வந்து போடுறது போட்டா மாசம் இருபதாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் நிர்வாகத்துக்கே எங்க வீட்டு நிர்வாகங்களுக்கே காணாத ஐயா.
ஓ
ஆஹ் அப்படியே நிறைய இருக்கையா வாசிச்சா உங்களுக்கு நேரம் காணும்.
ஓகே, நல்லது நல்லது. நான் நினைக்கிறேன் உங்களோட கோரிக்கைகள்
நான் அதை கொடுத்துருக்கேன் ஐயா, வேணா உங்களுக்கு ஒரு உங்களுக்கு காப்பி ஒன்று போட்டு விடுறேன் ஐயா, அதை போட்டு விடுறேன்.
ஒரு படம் ஒன்று எடுத்து எனக்கு அனுப்பிடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களுடைய உங்களுடைய போராட்டம் வெற்றி பெறறதுக்கு மிகுந்த வாழ்த்துக்கள். நாங்கள் தொடர்ச்சியாக இது பற்றி காய்ப்போம். இத இந்த இந்த போராட்டத்தின் அடுத்த கட்டம் எப்படி போகுதுன்றது காய்ப்போம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோடு இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி கஜன்.
நன்றி
நாங்கள் மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். அதுவரை.
நன்றி ஐயா, நன்றி ஐயா.